திருச்சிற்றம்பலம். போகிற வழிக்கு புண்ணியத்தில் கொங்கு நாட்டு தேவார திருத்தலங்கள் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி தலவரிசையில் ஆறாவது திருத்தலமான அருள்மிகு வடிவுடை நாயகி உடனுறை மகுடேஸ்வரர் திருக்கோவில் கொடுமுடி, இந்த திருத்தலம் பற்றின தகவலை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஈரோடு மாவட்டம் கொடுமுடி வட்டம் ஈரோடு கரூர் ரயில் மார்க்கத்தில் கொடுமுடி ரயில் நிலையத்திலிருந்து வெகு அருகிலேயே காவிரி நதியோட மேற்கு கரையில் திருப்பாண்டி கொடுமுடி என்னும் இந்த அற்புதமான திருத்தலம் அமைஞ்சிருக்கு. ஈரோட்டிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவிலையும் கரூரிலிருந்து 24 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த திருத்தலம் அமைஞ்சிருக்கு. கோவிலுக்கு எதிரே காவிரி நதி கிழக்கு நோக்கி திசை மாறி ஓடுகிறது. இது ஒரு தனி சிறப்பு. கொங்கு நாட்டுக்குரிய 7 தலங்களில் கொடுமுடியும் ஒன்று. மற்ற தலங்கள் கருவூர் ஆனிலை, அதாவது கருவூர், வெஞ்சமாக்கூடல், திருநணா பவானி, அவிநாசி, திருமுருகன் பூண்டி, திருக்கொடிமாடச் செங்குன்றூர், திருச்செங்கோடு. இதை உணர்த்தும் பழம்பாடல் இருக்கு. ஆதி கருவூர் அதிவெஞ்சமாக்கூடல் நீதிமிகு கரைசை நீள் நனா மேதின் நாதன் அவிநாசி நன்முருகன் பூண்டி திரு சோதி செங்கோடெனவே சொல். இதில் கரைசை அப்படின்னா கொடுமுடியை குறிக்கிறது. கொடுமுடியாகிய இந்த தலத்துக்கு இறைவன் மகுடேஸ்வரராக அருள் பாலிக்கிறார். இவரை பிரம்மன் வழிபட்டதனால பிரம்மபுரி அப்படின்னும், திருமால் பூஜித்ததனால ஹரிஹரபுரம் அப்படின்னும், கருடன் பூஜித்து தேவலோகம் சென்று அமுதம் கொண்டு வந்ததனால அமுதபுரி என்றும், கண்மாடன் என்னும் வேதியன் வழிபட்டு வயிற்றில் உள்ள களங்கம் நீங்க பெற்றதனால கன்மாபுரம், கரையூர், கரைசை அப்படின்னும், மலையத்வச பாண்டியன் இந்த தலத்தில் திருப்பணி செய்து நகரம் அமைத்து விழா செய்து சிறப்பு செய்ததனால திருப்பாண்டி கொடுமுடி என்றும், ஓர் பாண்டிய மன்னனுடைய பிள்ளையின் குறையுறுப்பு, அதாவது பெருவிரல் நிறைய பெற்றதனால் அங்கவருத்தனபுரம் அப்படின்னும், பாண்டு மன்னனின் பெருநோய் நீங்க பெற்றதுனால பாண்டு நகரம் அப்படின்னும், பரத்வாசருக்கு நடன காட்சி அளித்ததனால பரத்வாச கஷேத்திரம், இப்படி எண்ணற்ற பெயர்கள் இந்த திருத்தலத்துக்கு ஏற்பட்டது. மேலும் மேருமலையோட ஒரு துண்டு வைர மணியாக இவ்விடத்துல விழுந்து பெரும் சிகரமாகவும் அதுவே மூலலிங்கமாகவும் அமைந்ததனால கொடுமுடி தென் கைலாயம் என்ற பெயர்கள் அமைந்தன. கல்வெட்டுகளில் அதிராஜராஜ மண்டலத்து காவிரி நாட்டு கரையூர் திருப்பாண்டி கொடுமுடி இப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு.